வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பேசப் போகிறோம் விஷ்ணுவின் கடைசி அவதாரமான கல்கி அவதாரம் பற்றி. இது சாத்தியமா? எப்போது தோன்றுவார் கல்கி? அதிசயமான உண்மைகள் இப்போது தெரிந்து கொள்வோம். ஹிந்து மதத்தில் விஷ்ணுவின் 10 அவதாரங்கள், தசாவதாரம், பல்வேறு யுகங்களில் தர்மத்தை காப்பதற்காக வந்தவைகள். மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், இராமர், கிருஷ்ணர், புத்தர், இதுவரை 9. இவையெல்லாம் கடந்தது. ஆனால் 10 அவதாரங்களில் கடைசி கல்கி இன்னும் வரவில்லை என்று நம்பப்படுகிறது. புராணங்களின்படி கல்கி ஒரு வீர அவதாரம். ஒரு வெள்ளை குதிரையில் வருவார், கையில் எரிகின்ற வாள், வல்லமையுடன் தீமைகளை அழிக்க வருவார். அவர் சம்பளா கிராமத்தில் பிறப்பார், ஒரு பிராமண குடும்பத்தில். அவரது வருகை உலகத்தை காத்து தர்மத்தை மீட்டெடுக்கும். அதர்மம் அதிகமாகி பொய், கொலை, லஞ்சம், வன்முறையெல்லாம் பரவி மனிதர்கள் மனிதத்தன்மையை மறந்து போன பிறகு, அதாவது கலியுகத்தின் கடைசியில் கல்கி தோன்றுவார் என்று நம்பப்படுகிறது. சிலர் இதற்கு இன்னும் 1000 வருடங்கள் இருக்கிறது என்பார்கள். சிலர் இன்றைய உலக நிலைமையை பார்த்து கல்கி விரைவில் வரக்கூடும் என்பார்கள். மற்ற மதங்களிலும் இதே போல மீட்பர் வருவதை நம்புகிறார்கள். கிறிஸ்துவில் மெசியா, புத்த மதத்தில் மைத்ரேய புத்தர். அனைத்தும் ஒரு பொருள் சொல்கின்றன: நீதி காக்க ஒருவர் வருவார். நண்பர்களே, கல்கி ஒரு வரப்போகும் சக்தியா அல்லது நமக்குள்ளே விழிப்புணர்வா? உங்கள் எண்ணங்களை கமெண்டில் கூறுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதே மாதிரியான ஆழமான ஆன்மீக விடயங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம்.